சண்டே மார்னிங் மாமா பையனுக்கு கல்யாணம் ஆச்சு இல்லைங்களா, அதுக்கான பந்தக்கடா விருந்து வந்து சண்டே மதியம் வந்து வச்சுருந்தாங்க. மட்டன் பிரியாணி, கத்திரிக்காய் கொஸ்து, onion raita, bread halwa, Pallipalayam chicken, mutton gravy, mutton தண்ணி குழம்பு, மட்டன் கெட்டி குழம்புன்னு நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருந்தது. எல்லாமே சாப்பிட்டு வெளியில் வந்தால் பீடா சோடாலாம் வச்சுருந்தாங்க. இவர் தான் நம்மளோட புது மாப்பிள்ளை, என்னோட மாமா பையன். கல்யாணத்தப்பவே நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க மணமக்களுக்கு. Thank you so மச்சுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா ரிலாக்ஸ்டாக எல்லாரும் சேர்ந்து உட்காந்து நாய் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ எங்கே பார்த்தாலும் நிறைய பேத்துக்கு காய்ச்சல் சளின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மணிக்குமே நல்லா காய்ச்சல் வந்து வந்துருச்சு. அதனால் அவன் விருந்துக்கு வரல. அப்படியே அவனை வந்து பார்த்துட்டு அம்மா வீட்டு தூரியில் உட்காந்து ஆட ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வீட்லேயும் தான் தூரி இருக்குது, ஆடுறதுக்கு டைமும் தான் இருக்குது. ஆனால் ஆடுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. அம்மா வீட்டுக்கு போனால் ரிலாக்ஸ்டாக இருக்கும் பாருங்க. அப்படியே தூரியில உட்காந்து ஆடும்போது அவ்வளோ சௌரியமாக இருக்கும். நைட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. நைட் சாப்பாட்டுக்கு தோசை சுட்டு சாப்பிட்டு அப்படியே நம்ம பாய்ஸ்க்கும் சாப்பாடு போட்டாச்சு.